Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபின்னு சொல்லலாங்க. ரொம்ப எம்மியாக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கார சீப்பு சீடை ரொம்ப ஸ்பைஸியாக ரொம்ப எம்மியாக இருக்குங்க. இந்த கார சீப்பு சீடை செய்ய என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. ரெண்டு கப் மைதா மாவு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு. சீடை செய்கிறதுக்காக அந்த சீடை கட்டைங்க, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கருப்பு எள் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை எள் வேணாலும் எடுத்துக்கலாம். பொரிக்க தேவையான அளவு எண்ணெய். வாங்க இப்போ நம்ம மாவு கார சீப்பு சீடைக்கு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு ஒரு பவுலில் இரநூத்தம்பது எம்எல் கப்பால் நான் ரெண்டு கப் மைதா மாவு ஆட் பண்ணியிருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன், நைஸ் உப்புங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் காரத்திற்காகங்க. உங்களுக்கு காரம் தேவையில்லைன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கருப்பு எள் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வெள்ளை எள் வேணாலும் ஒரு டீஸ்பூன் அதுக்கு பதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காத இதை நல்லா கை வச்சு எல்லா பக்கமும் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு, எள், மைதா நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா இந்த மாதிரி கையால் மிக்ஸ் பண்ணி கொடுங்க ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நார்மல் தண்ணி தாங்க, பச்சை தண்ணி தான் ஊற்றுறேன். சுடு தண்ணிலாம் ஊற்ற வேணாம். பச்சை தண்ணி மட்டும் ஊற்றிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஒரே தடவையில் தண்ணி அதிகமாக ஊற்றாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைங்க. அப்போ தான் நமக்கு தேவையான அளவு தண்ணி தெரியும். அப்புறம் தண்ணி அதிகமாக போச்சுன்னா சீடை கரெக்டாக வராது. ரொம்ப பக்குவமாக பிசையணுங்க. நான் எப்படி பிசைகிறேன்னு பாருங்கள். அதே மாதிரி இப்போ நல்லா நான் ஓரளவு பிசைஞ்சிட்டேன். லைட்டாக கையில் ஒட்டுங்க மைதா மாவு. அதுக்காக நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் கையில் போட்டுட்டு மாவை நல்லா பிசைஞ்ச பிறகு நல்லா ஒரு தடவை மேல் பகுதியில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிங்கன்னா கையில் ஒட்டாத வரும் லாஸ்ட்டாக. இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சிட்டேன். மஞ்சள் தூள் போட நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம வந்து மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி இரநூறு எம்எல் தண்ணி எடுத்தேன். அதில் நான் நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் தண்ணி வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் யூஸ் பண்ணி தாங்க மாவு பிசைஞ்சிருக்கேன். இப்போ வாங்க பத்து நிமிஷம் ஆகிடுச்சு, நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாங்க. ரொம்ப சின்ன சின்னதாக உருட்டுங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லா ஸ்பைஸியாக மொறு மொறுன்னு வரும். கொஞ்சம் பெரிய உருண்டைகளாக உருட்டினீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக தான் வரும், மென்மையாக இருக்குங்க. மொறு மொறுன்னு வராது. உங்களுக்கு மொறு மொறுன்னு வரணும்னா ஒரே ஈவனாக உருண்டைகளை வந்து சின்ன சின்னதாக உருட்டுங்க. இதே மாதிரி நம்ம வச்சுருக்கிற மாவை எல்லா உருண்டைகளையும் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். ஒரு சில பேர் மொறு மொறுன்னு சாப்பிட விருப்பப்படுவாங்க. ஒரு சில பேர் நல்லா சாஃப்டாக பல்லுக்கு குத்தாமல் இருக்கணும் அப்படின்னு நினப்பாங்க பார்த்தீங்க. அந்த மாதிரி இருக்கவங்க கொஞ்சம் பெரிய உருண்டைகளாக பிடிச்சிக்கிங்க. இதே மாதிரி நான் இப்போ எல்லா உருண்டைகளையும் பிடிச்சி எடுத்துட்டேங்க. இப்போ வாங்க நம்ம இந்த சீப்பு சீடை கட்டை வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கட்டையில் நான் எப்படி அந்த உருண்டைகளை வச்சு அந்த கட்டை விரலை வச்சு இந்த மாதிரி முன்னோக்கி ப்ரஷ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி சங்கு போல் வரும் பாருங்கள், அழகாக வந்திருக்கு. உங்கள்கிட்ட இந்த சீப்பு கட்டை இல்லைன்னா நீங்கள் நார்மலாக நம்ம தலை சீவுற சீப்பை புது சீப்பில் சின்ன சின்ன பல்லாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பக்கம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இதே மாதிரி ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா அழகாக வருது பாருங்கள். நம்ம எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் முன்னோக்கி அந்த உருண்டைகளை நீங்கள் கட்டை விரலால் ப்ரெஷ் பண்ணிட்டு வந்தாலே அது நம்ம பின்னாடி அப்படியே சுருண்டுட்டு வந்துடுங்க. இதே மாதிரி நம்ம இருக்கிற எல்லா மாவையும் வந்து சீடை கட்டையில் வந்து சீடையை வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இப்போ எல்லாத்தையுமே தேய்ச்சி எடுத்துகிட்டு சூப்பராக அழகாக இருக்குது பாருங்கள். இதை எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். வாங்க, நம்ம இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து ஒரு வாணல் வச்சுக்கலாம். அந்த வாணலில் வந்து சீப்பு கார சீடையை பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெயை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சூடு பண்ணுங்கள். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சான்னு செக் பண்ணுறேன் பாருங்கள். ஒரு சின்ன சைஸ் மாவை உருண்டையாக உருட்டி போட்டால் உடனே நம்ம போட்டால் மே கீழேருந்து மேலே எலும்பி வரணும். அப்போ தான் எண்ணெய் காஞ்சிருக்குன்னு அர்த்தம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற கார சீப்பு சீடையை வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இதே மாதிரி ஆட் பண்ணுறப்ப நுரை நிறையா வருங்க. ஏன்னா அது வேகலை. நுரை வேக வேக அந்த நுரையோட அளவு வந்து கம்மியாயிடும். நீங்கள் அப்பயே தெரிஞ்சுக்கலாம் சீடை நல்லா வெந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா லைட் கோல்டன் ப்ரௌன் கலராக வெந்து வந்திருக்கு. இன்னொரு ரெண்டு நிமிஷம் வேகணும். மொத்தத்துக்கு ஒரு நாலு நிமிஷம் மிதமான தீயில வெந்ததுன்னா நமக்கு சூப்பரான சுவையான ஸ்பைஸியான கார சீடை வந்து தயாராகிடுங்க. இப்போ இதை ஒரு ஃபில்டரில் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நான் ஒரு பிளேட்டில் வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். அந்த டிஷ்யூ பேப்பரில் நம்ம ரெடியான கார சீப்பு சீடையை ஆட் பண்ணிக்கலாம். திரும்ப எண்ணெயை ஒரு ரெண்டு நிமிஷம் சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிற அந்த சீடைகளை பொரித்து எடுத்துக்கலாங்க. முன்னும் பின்னும் வேக வச்சு நல்லா ஸ்பைஸியாக எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எண்ணெய் இல்லாமல் ஒரு டிஷ்யூ பேப்பரில் நீங்கள் போட்டுட்டிங்கன்னா டிஷ்யூ பேப்பர் வந்து தேவையில்லாத எண்ணெயை வந்து அப்சர்வ் பண்ணிவிடும். இப்போ நமக்கு சூப்பரான சுவையான சீப்பு சீடை வந்து எம்மியாக டேஸ்ட்டாக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். ரொம்ப கிறிஸ்பியாகவும் ரொம்ப எம்மியாகவும் ரெடி ஆகிருக்குங்க. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு. இப்போ பாருங்கள், நான் உடச்சி காமிக்கிறேன். இப்போ சுட சுட இருக்கிறதுனால உடைக்கிறேன். உடைக்கிறப்ப கொஞ்சம் உடைக்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ஸ்பைஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் கார சீப்பு சீடை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.